இந்த முறையாவது ஒன்றியத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஆய்வுக்குழு அவர்களுடைய பரிந்துரையின்படி ஒன்றிய அரசு நாம் கேட்கக்கூடிய நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன் ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் அவர்கள் கேட்கக்கூடிய நிவாரணத்தில் மிக கொடுக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நிவாரணத்தை ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது எந்த வகையிலும் பயங்கராத அளவுக்கு முக்கியமாக விவசாயிகளுடைய துன்பத்தை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாத ஒரு வகையிலே அவர்கள் நிவாரணத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் மக்களுக்கு உண்மையிலேயே உதவி செய்யக்கூடிய எண்ணத்தோடு